என்னுடைய ராசி பலனை வந்து என்ன வந்து எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க. நான் சொல்லியிருக்கிற ராசி என்ன தெரியுமா? என்னுடைய ராசி வந்து பொன்னி ராசி, வள்ளி நட்சத்திரம். இதைத்தான் நான் வந்து சொல்கிறேன். எனக்கு சித்திரையில் புத்திரன் பிறந்தா அக்குடி நாசம் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதில் சித்திரை ஸ்பெஷலாக இருக்க மாட்டேன்னேங்கோ. ஏன்னா ஏன் நான் அப்படி சொல்கிறேன்றதுக்கு ஒரு காரியம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். எங்களுக்கு நடக்க போகிற துன்பங்கள் துயரங்கள் எல்லா காரியத்துக்கும் அந்த பிள்ளை பிறந்தாலும் நடக்க போகிறது நடக்கும். துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா, காற்றடித்தால் வெயில் வந்தால் காய்ந்து போய்விடும் கலங்காதே. நான் வர வேணாம் வீட்டுக்கு வராக்களை சொல்றேன். மந்திரவாதிகள் மட்டும் வந்தா மந்திரம் பெல்லி சூனியம் செய்கிறவங்க, அந்த கை யோசியம் பார்க்குறவங்க அப்படி வந்தா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. நான் இப்போ கன நாளைக்கு பிறகு இப்போ வீடியோக்கு வந்திருக்கேன். வீடியோவில் கொடுத்துருக்கீங்க என்ன மோனிகாங்கன்னு. அப்போ இன்றைக்கி தான் நான் வீடியோவுக்கு வந்திருக்கேன். அதை விட எல்லாருக்கும் அனைத்திற்கும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து அப்பா அம்மாவும் வேலை செஞ்சு கொண்டே இருப்பேன். நாம் கெடியன் ஒலிம்பி அப்பா முற்றம் கூட்டுறேன். அதுக்கு முன்னாடி அங்கே வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு புதுசாக வரும். அதை விட நம்மளுக்கு சித்திரை புத்தாண்டுல நான் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி சந்தோஷமாக இருந்து நான் இன்றைக்கி கெரியன் ஒலிம்பிட்டேன். ஸ்கூலுக்கு போகிற டைம் மாதிரி இன்றைக்கி கிளம்பிடுறேன். இன்றைக்கி அம்மா ஒலிம்பி முத்தங்குடி, அப்பா அம்மாவும் ஒலிம்பி முச்சங்குட்டி கொண்டு வந்தேன். நம்மளு என்னண்டா ஏதோ இதெல்லாம் செஞ்சு நம்ம மரத்து நீரெல்லாம் வச்சு மூழ்கி இப்போ தான் புது சட்டையை போட்டுட்டு நிற்கிறேன். இப்போ வந்து நான் கிண நாளைக்கு பிறகு வந்தபடியாக தான் எல்லாருக்கும் இந்த சித்திரை புத்தாண்டோடைய தான் வந்தேன். நான் சித்திரை புத்தாண்டு எல்லாருக்கும் வந்திருக்கவே மாட்டேன். ஏனண்டா எனக்கு நிற்க பிடிக்காது. அதுக்காண்டி நான் இந்த வீடியோக்கு வந்திருக்க மாட்டேன். சரி, இப்போ அப்பா முச்சம் கூடுற. அப்போ நான் சொன்னேன், நான் அப்பா முச்சம் கூடுற நானும் ஒரு வீடியோ எடுப்போமா அம்மா சொன்னான். அம்மா ஓமன்னு சொல்லி எனக்கு எடுத்து விட்டா வந்தாவா. அப்போ அப்பா முச்சம் கொடுத்தாரு, அங்கே பார்ப்போம்.
என்ன மோனிகா
முச்சம் கொட்டுறதை காட்டுறேன்.
ஓகே, முத்தங்கூட்டுற காட்டுறேன். ஓகே, பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி வேலைக்கு ஒலிம்பிட்டோம். ஒலிம்பி ஏதாச்சும் வந்து இன்றைக்குமே வந்து டைம் இல்லை. இப்போ இடங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இந்த மேலே வந்து பார்த்தாலும் தெரியும், ஃபுல்லாக வந்து எல்லாமே கிளிசரை. அந்த கிளிசரையிலேருந்து நிறைய கஞ்சல்கள் வந்து அப்படியே விழும். அது இப்போ 2 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் இதை ஃபுல்லாக கூட்டறி வந்து அப்படியே கஞ்சல் எல்லாம் சரியான ஒரு இதாக போயிடும். அப்போ சரியான புள்ளி வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ அதனடியால் ரெண்டு ஃபுல்லாக வேலைக்கு ஒலிம்பி கொஞ்சம் பெரிய முத்தம் தானே, கூட்ட கொஞ்சம் லேட் ஆகும்.
ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது புத்தாண்டு வருஷம் ஏதாவது எல்லாம் பண்ணால் முச்சம் கூட்டினா தான் வீட்டில் எல்லாம் இது வீட்டுக்குள்ளே விட இந்த வெளியிடங்கள் தான் வழியாக இருக்கணும்.
அதனடியால் நானும் கூட்டினது படியாக இருக்குமோ. அப்போ அதனடியால் சர்மி நானும் சேர்ந்து சர்மி மங்கால கூட்டினா நான் இங்கே முன்பக்கம் மற்ற ரோட் பக்கம் அதில் கொஞ்சம் புல்வெல்லாம் கிடந்து அதுல எல்லாம் வந்து நேற்றே தினம் அதெல்லாம் கொஞ்சம் புல்வெல்லாம் துப்புரவாக்கினது.
நேற்றைய அந்த வீடு கழுவி வீட்டில எல்லாம் வித்தியாசமாக்கி போகிறது.
அது வந்து இங்கே அப்படித்தானே ஏதாச்சும் ஒன்று வருதுன்னு சொன்னாலே அதை சுத்தமாக இருக்கிறது வந்து நல்லதானே, அதை சுத்தப்படுத்தி நம்ம எல்லாத்தையும். ஓகே, நானும் மறுபடியுமா சொல்லிக்கொள்கிறேன். மோனிகா சொன்னது இனிய எங்களுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இந்த மாதம் நீங்கள் எல்லாரும் வந்து நினைச்சிருப்பீர்கள், இந்த மாதத்திலிருந்து நாங்கள் துவங்குற காரியங்கள் எல்லாமே வந்து நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி
எனக்கு எல்லாத்த விட பிடிக்கிறது புத்தாண்டு. ஏன்னா மரத்து நிறத்து முள்ளிகி அதில் சந்தோஷமா இருக்கிறத.
இப்போ சிறப்பாக அவங்க உங்களுடைய தொழில் வாய்ப்புகளில் இருந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடைபெறாமல் வெற்றிகரமாக வரணுமென்றது தான் எங்களுடைய ஆசையும். அதுபோல தான் நாங்கள் நினைக்கிறது, இந்த மாதத்தில் இந்த காரியத்தை துவங்குவோம், வார மாதம் அந்த காரியத்தை துவங்குவோம், இப்போ செய்யலை அப்போ செய்வோம்னு சொல்லி இப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் வந்து பார்த்தாலும் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் ஒவ்வொன்றை ஒன்றே வந்து மெல்ல மெல்லமாக செய்து கொண்டு வர்றது. இந்த மேலே இருக்கிறது எல்லாத்தையும் வெட்ட வேணும் போகணும்னு நினைக்கிறது. ஆனால் நேரம் இல்லை, அடுத்த நாள் செய்வோம், வெள்ளிக்கிழமை செய்வோம், 25ஆம் தேதி செய்வோம் என்று நினைக்கிறது. சில நேரங்களில் தடை விட்டு போயிடும். ஆனால் இனியும் வர்ற காலத்திலேருந்து ஒன்றும் தடைபடாமல் எல்லாமே நல்லபடியாக அமைய வேணுமென்றது மாதிரி. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ நீட்டாக எல்லாம் வந்து கூட்டி இருக்கிறோம்னு பார்த்தீங்களே, எப்படி நீட்டாக எல்லாமே வந்து எல்லாம் நல்ல நீட்டாக என்ன நீட்டாக எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து கூட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சுற்றியான வெயில் இந்த மாதம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இப்போ சித்திரை வைகாசி ஆகுதுன்னு சொன்னால் செம வெயில் வக்கியாக இருக்கும்.
10 மணிக்கே வெயில் வந்துடும்.
அப்போ இதில் எல்லாம் வந்து நாங்கள் இருக்கிற வீடு அங்கே வீடு வந்து பின்னுக்கு இருக்குது, அதில் எந்த விதமான மரந்தடி கூடி இல்லை. இதில் வந்துருந்தால் தான் கொஞ்சம் சோழி ஆண்டாலும் இருக்கும்.
இங்க கூட மரங்கள் இல்லை.
பார்த்தீங்கன்னா இதில் தென்னைகள் இப்போ 4-5 தென்னை பனை நிற்கிறபடியால் இதில் ஓகேயாக இருக்கும். அப்போ இதில் வந்து தான் ஃபுல்லாக இருக்கணுமென்ற மாதிரியே எங்களுக்கு தோணும். ஆனால் எனக்கும் ஒரு ஆசை, இதில் ஏதாச்சும் ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று செய்ய வேணும்ட்டு. எனக்கு ஒன்றும் நேரமே இல்லை, கெடுக்கல.
நேற்று வீடு கழுவினா தானே வீட்டு சிஸ்டம் எல்லாம் மாற்றிட்டேன். ரூமுகளெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
வேறு வேறு அதான் ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படும் எல்லாத்துலேயும். ஓகே, அந்த வகையில் நாங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இல்லைப்பாங்க இந்த மற்ற இந்த தென்னை வந்து காய்க்கிற அளவுக்கு, இந்த தென்னை வந்து காய்க்கிற அளவுக்கு அந்த தென்னை காய்க்கலைன்றதை கவலைப்பட்டேன் நான்.
இது காய்ச்சிட்டு அது காய்
ஆனால் கவலைப்பட்டு நான் சொல்லுவாங்களே, தென்னையிலோடையும் போய் நாங்கள் வந்து பேசணுமா, தென்னையிலோட வந்து கதைக்கணும், வீட்டில் ஆக்கள் பிள்ளைங்கினா தான் தென்னையில் காய்க்கும் என்று சொன்னேன்.
கூடவே தான் வரும்.
நான் மோனிக்காக சொல்கிறேன், நான் இந்த மோனிக்கா இந்த தென்னை காய்க்கல காய்க்கல என்று சொல்லி கை நீட்டி நான் தென்னை இன்றைக்கு பாருங்க இப்போ என்ன மாதிரி இதை விட டபுள் மடங்காக காய்ச்சிருக்குது.
இந்த மாதம் சிறப்பு, எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதம்ன்றதை தான் நான் சொல்லுவேன். சித்திரை மாதத்தில் நடக்கிறது எல்லாமே நல்லது. சித்திரை மாதமானாலே நடக்க போகிறதெல்லாம் நல்ல காரியம் என்று நினச்சிக்கொள்ளுங்க. எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அதுலேயும் சித்திரை ஸ்பெஷலாக இருக்குமென்று என்னங்கோ. ஏன்னா ஏன் நான் அப்படி சொல்கிறேன்றதுக்கு ஒரு காரியம் இருக்குது.
சித்திரை முதல்
அதை நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த தென்னையும் வந்து நல்ல ஒரு காய்க்கும், நல்லா காய்க்கும் என்றதான் இந்த கொள்கை.
வருஷம் பிறந்தால் வருஷம் பிறக்குதான்னு சொல்லி சொன்னா நாங்கள் ஏன் வீடு வாசல் எல்லாம் சுத்தப்படுத்தல என்ன சொன்னால் அந்த கெட்டதுகளை இப்போ எங்கள்கிட்ட தேவையில்லாததுகள் எல்லாத்தையும் ஒதுக்கி தேவையில்லாத எல்லாத்தையும் வெளியேற்றி தேவையான மாத்திரம் தண்டிட்டு நல்லதா இந்த பொறுப்பெல்லாம்
ஏனண்டா
ஓகே. இப்போ நான் வந்து உண்மையாக நினைக்கிறது நல்ல சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்ற மட்டும்தான் நான் நினச்சிக்கொள்வேன், வேறு ஒன்றும் இல்லை.
சித்திரை மாசத்துல
பீடை கழிகிற மாசம் என்று சொல்லுவேன். வருஷம் பிறக்க தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வெளியில
இந்த பீடை கழிகிறது இந்த நம்பிக்கை தனத்துக்கு தான் நான் உள்ளுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் ஒரு பதில் ஒன்று வந்து சொல்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ எங்களோட வீட்டுக்கு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோத்தோட எல்லாம் சரி. அன்றைக்கு வந்து மோனிகா ஸ்கூல்ல இருந்து கொண்டு வந்தது தான் இந்த க்ரௌட்டன். இந்த கொய்யா மரம் வந்து நல்ல கையால் வச்சபடியாக வளருது, இவ்வளோத்தோடய நின்றுட்டுது.
நான் தான் இன்னைக்கு நான் தான் ஊத்திட்டேன்.
அதே மாதிரி இதில் ஒரு மாதுளை அவங்க வந்து தங்களோட வளர்ச்சி இந்தில் தான் காட்டிக்கொண்டே இருக்கணும்.
அல்ல கதை
அது சின்ன கண்டா வாங்கி வச்ச கண்டுகள்
இப்போ நான் வந்து உண்மையிலே இங்கால வந்து ஒரு மாமரமோ இல்லாட்டி ஜாமரம் அண்டையை கூடி கொண்டு வந்துட்டாங்க ஒட்டு கண்ணுன்னு சொல்லி டபுள் காய் காய்க்குமா 1200 ரூபா. அப்புறம் சொன்னாங்க இது பற்றுமடாண்டு. அப்புறம் நான் வந்து வாங்கியில நல்லதாக என்ன இந்த மண் வந்து குறுமணல், இந்த மண்ணுக்கு வந்து என்ன வச்சா உடனே தழைச்சி வரும். ஏன்டா அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கல சுற்றியான வெயில் வைக்கையாக இருக்கும். இப்போ நாங்கள் வெளியால் மரந்தடி எதுவும் வச்சா தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதுதான் என்னுடைய ஒரு இது.
பாருங்க வீட்டை சுற்றி பாருங்க. மருந்தடியே
அப்போ அதனடியால் பாருங்க அதில் ஒரு நித்தியலியானி பூ மரம் மட்டும்தான் நிற்கிது. இதில் வந்து ஒரு மாமரமோ இல்லை என்று சொன்னால் ஏதாச்சும் ஒரு ஜாமரமோ வைக்க வேணும். நாளைக்கு நாளண்டைக்கு அதை நான் கண்டிப்பாக வாங்கி கொண்டு வந்து
ஜாமரம் வைக்க வேண்டாம், மாமரத்தை வச்சு விடுங்க.
மாமரம் மேடம்
என்னம்மா.
ஜாமரம் கஞ்சல் கொட்டுப்படும், பிறகு கூட்டி கொண்டிருக்கணும் டெய்லி.
ஓகே, அப்போ அதனடியால் நான் நாளைக்கு நாளண்டைக்கு
தினசரியே ஒரே கஞ்சல் கொட்டுது, அங்கால வேம்பு கஞ்சல் கொட்டுது. டெய்லி காலமே உன்ன பின்ன கஞ்சல் ஆக்கிடக்கு முத்தம்.
அது எங்கட வேம்பில்ல.
அது
எனக்கு வந்து கண்டிப்பாக பெரிய அளவான விருப்பம் வீடு வந்து வரும்பொழுது வீடு அப்படி உள்ளுக்கு ஒரு சோலையாக அப்படி ஒரு என்னென்னு சொல்ல பச்சை பசலையாக இருக்கணும். அதுக்குள்ளே இயற்கையாக வர குளிர்மையை வந்து நாங்கள் அந்த காற்றையும் அந்த குளிர்மையை வாங்கி அதுக்கு ஊராக நாங்கள் அந்த அதன் உணர்வை அனுபவிக்கணும் என்று சொல்லி அதுதான் விருப்பம். இந்த முறை கண்டிப்பாக நான் வந்து ஃபுல்லாக மரங்கள் வைக்கிற ஒரு ஆசை இருக்குது. கமுகு வாங்கி முன்னுக்கு வைக்க வேணும். மற்றது இஞ்சால வந்து மற்றது வந்து நிறைய நிறைய மரங்கள் வைக்க வேணும் அண்ட் பெரிய பிளான் இருக்கு.
கேசி மரம் வைக்கணும், கொய்யா
நான் அதை வந்து
வாழை வைக்கணும். வாழை இன்னும் குளிர்மை தெரியுமா?
வைக்கிறத உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்வேன். எப்படி எப்படி ஒவ்வொன்றையும் வந்து நாங்கள் செய்கிறோம்ன்ற ஒன்று. ஓகே, உள்ளுக்குள்ளே போய் சில விஷயங்களை வந்து சித்திரை மாதத்தை குறித்து நாங்கள் கதைக்க போகிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஓகே, சரி மக்களே, இப்போ நான் வந்து இந்த மாதம், அதாவது வந்து சித்திரை மாதம் எல்லாமே நல்லதாக இருக்கும். இந்த மாதமே வந்து எங்களுக்கு தேங்காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே இது வந்து இந்த உலகத்தில் நாங்கள் வந்து இப்போ கல்யாணம் கட்டி ஒரு குடும்பமாக வாழ்கிறோம்னு சொன்னால் அந்த குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் வந்து நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அதில் வந்து சித்திரை மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்க, அதாச்சும் வந்து சித்திரையில் புத்திரன் பிறந்தா அக்குடி நாசம் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. உண்மைதானே? அதை வந்து நிறைய பேர் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. ஓகே, சித்திரை மாதத்தில் பிள்ளை பிறந்துட்டுது, இனி தகப்பனுக்கு ஆகாது, தகப்பனுக்கு கேடு, இனி அந்த வீடு விளங்கின மாதிரி தான் என்று ஆரம்பத்திலே வச்சுட்டாங்க. சித்திரை மாதத்தில் புத்திரன் பிறந்தால் அக்குடி நாசம், அந்த குடி நாசம் என்று சொல்லி. அப்போ அந்த பிள்ளை வந்து பிறந்துட்டேன்னு சொல்லி என்று சொன்னால், நான் அன்றைய நான் டவுனுக்கு கதைக்கும் பொழுது சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுண்ட அவள் வந்து ஹாஸ்பிட்டல் ஒன்றை விட்டு கிடக்குது. அப்போ உனக்கு என்ன பிள்ளையடா, ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா? ஐயோ, அவர் சொல்கிறார், அவர் வந்து ஒரு கோயிலுக்கு பூசை வைக்கிற ஒரு ஐயா தான், அவர் வந்து சொல்லி கொண்டு நிற்கிறார். நானும் வந்து பக்கத்தில் வந்து கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். கடவுளை நேர்ந்து கொள்ளாம், சித்திரை மாதத்தில் புத்திரன் பிறந்தா குடி நாசம். எல்லாரும் ஆம்பளை பிள்ளை பிறக்கணுமென்றது தான் சில பேர் வந்து உண்மைக்குமே வேண்டுவாங்களே, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆம்பளை பிள்ளை கிடைக்க வேணும், இப்போ பொம்பளை பிள்ளை வந்து சுகமாக இருக்க வேணும், அல்ல அப்படி எல்லாத்தையும் வந்து நிறைய சொல்லி கொண்டிருக்கிற இடத்துல இந்த மனுஷன் வந்து எப்படி சொல்லி கொண்டு நான் போய் அதில் சொல்லட்டோ ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அப்படி இல்லை மகன், கணக்கு விஷயங்கள் அதில் இருக்குதாம் என்று எனக்கு சொல்லி கொண்டிருந்தார். அப்போ நானுமும் வந்து விடையில என்னால் இயன்றல வந்து வார்த்தைகளை நான் வந்து சொல்லி கொண்டிருந்தேன். ஒருபோதும் அப்படி என்று இல்லை. அப்போ சித்திரையில் புத்திரன் பிறந்தா அந்த பிள்ளையை நீங்கள் என்ன கொண்டு போய் இங்கே விட்டுடுவீங்களோ, இல்லாட்டி யாருக்காவது கொடுத்துடுவீங்களோ? இல்லை, அதுக்கு பரிகாரம் இருக்காம். என்ன பரிகாரம்? அதுக்குரிய தோஷங்களை கழிக்க வேணும், அதுக்குரிய விஷயங்களை செய்ய வேணும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், ஒருபோதும் இல்லை. நாங்கள் சொல்ல போகிற வார்த்தை சித்திரையில் புத்திரன் பிறந்தால் தான் சந்தோஷம், அதான் ஆசீர்வாதம். நாங்கள் சொல்லுவோமாக இருந்தால் அதுவே எங்களோட வீட்டில் வந்து சரியான முறைக்கு நடக்கும். அதையே வந்து நாங்கள் ஏண்டா நாங்கள் வந்து பிள்ளை பிறந்த கையோடையும் நான் கொண்டு போயிட்டு எங்கேயாலும் விட போகிறதுமே இல்லை. அதுக்கு வந்து நீ ஆனால் அந்த ஒரு ஆரம்பம் பிள்ளை பிறந்து வீட்டுக்கு வந்த கையோடையே ஐயோ இந்த பிள்ளை சித்த என்ன கொஞ்சம் பேர் கூடி இருப்பினவங்க வீடு வழி ஏரியா வழியே சித்திரை மாசத்துல பிறந்த அடி தகப்பனுக்கு கொஞ்சம் கேடுதான் அடி என்றது மாதிரி அப்படி வந்து நான் காதால எல்லாம் கேட்டிருக்கிறேன். சித்திரையில் பிறந்தவன் தானே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் பெறும், அதெல்லாம் மாறும்.
இவே தாங்களே அந்த பிள்ளை பிறந்ததுக்கு, அந்த பிள்ளை பிறந்ததுக்கும் சித்திரைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் தாங்களே எல்லாத்தையும் வந்து ஒரு மூட நம்பிக்கை தனத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து செய்து கொண்டிருப்பாங்க. தாய்க்கு ஒரு தகப்பனுக்கு ஒரு வேலை திட்டத்தில் ஒரு நட்டம் வந்துட்டுது, அது வந்து சித்திரையில் பிள்ளை பிறந்தபடியாக தான் வந்த பிரச்சனை. தகப்பனுக்கு போகிற இடத்துல மோடிச்சைகள் காற்று போனாலும் பிள்ளைன்ற பலன் தான் போட்டு ஆட்டுது போல அடக்கு. அப்படி எல்லாத்துக்குமே சொல்லி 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 அந்த பிள்ளையை வந்து ஒரு வகையான இதுக்கு கொண்டு போயிடுறீங்க. இது வந்து மனிதனுடைய ஒரு மூட நம்பிக்கைன்றதை நான் வந்து சொல்கிறேன். என்று சொன்னால் அப்படி இப்போ இதில் வந்து சரியாக இதை வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை என்று சொன்னால் நான் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறேன். எங்களுக்கு பிறந்த பிள்ளையை நான் ஒருபோதும் தள்ளி விட போகிறதும் இல்லை, விட்டு தூக்கி எறிய போகிறதும் இல்லை. அது எங்களோட பிள்ளை, எங்களோட பெரிய பொக்கிஷம் அது எங்களோட பிள்ளை. அந்த பிள்ளையை வந்து நாங்கள் எங்களோட பிள்ளையை நாங்கள் குறை சொல்லாமல் நாங்கள் நீட்டான முறையில் வளர்க்க வேணும். அதை வச்சுக்கொண்டு எங்களுக்கு நடக்க போகிற துன்பங்கள் துயரங்கள் எல்லா காரியத்துக்கும் அந்த பிள்ளை பிறந்தாலும் நடக்க போகிறது நடக்கும். அது எல்லாத்துக்கும் வச்சுக்கொண்டு அந்த பிள்ளையை தான் வந்து சாட்டி கொண்டிருக்கிறது. ஒரு கடன் வந்துட்டுதான் ஒரு துன்பமா அது இந்த தகப்பனை வாட்டித்தான் எடுக்கும். ஏன் உங்களுக்கு கடனோட தப்பிட்டியல்? அப்படி இல்லைன்னு சொன்னால் தகப்பனே இல்லாத பலன் இந்த இதில் இருக்குது, இவன் பலன் இல்லைன்னு சொல்லி அந்த பிள்ளையை போட்டு நாசப்படுத்துறீங்களே. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், என்ன வந்து வாதீங்கன்னு சொன்னால், சித்திரையில் புத்திரன் பிறந்தால் சந்தோஷம், சித்திரையில் தான் பிள்ளை பிறந்தால் சந்தோஷம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சித்திரையில் குழந்தை கிடைச்சா அது எங்களுக்கு ஆசீர்வாதம் என்றே நீங்கள் எழுதி வச்சிருங்கோ. உங்களோட வாயால் கதைக்கிறவங்களோட வாயை பொத்துங்கோ. சித்திர மாதத்தில் புத்திரன் பிறந்தால்தான் சந்தோஷம், அதுதான் எங்களுக்கு ஆசீர்வாதம். இது ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலயே ஒரு குழந்தை ஒன்று முந்தின நாள் தினம் பிறந்திருக்குது. அண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டவுனுக்குள்ள நின்று கதைக்கு,
அது தமிழுக்கு சித்திரை பிறந்தா தமிழுக்கு மாசம், இங்கிலீஷுக்கு சித்திரை மாசம் என்று கணக்கு பார்க்குறது தமிழ்.
தமிழுக்கோ என்னத்துக்கோ. பாருங்க
இப்போ புத்தாண்டு பிறந்தா இனிமே நாளையிலிருந்து தான் அது தமிழ் சித்திரை மாதம் ஆரம்பம்.
பாருங்க, இப்போ என்னன்னு சொல்றது, இப்படித்தான் பல கேள்விகள் வரும். அது தமிழுக்கு இப்போ ஒரு ஆள் சொல்லி கொண்டு வருவா சித்திரையில் புத்திரன் பிறந்தால் பிரச்சனை என்று. அது ஒன்று சொல்லும் தமிழுக்கு பிறந்தா தான் பிரச்சனை, இங்கிலீஷுக்கு பிறந்தா தான் பிள்ளை என்றது மாதிரி ஒரு போதும் இல்லை. எந்த நாள்லையும் பிள்ளைகள் பிறந்தால் அது எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டவன் கொடுத்த ஒரு கனி என்றதை நாங்கள் வந்து சரியான முறையில் ஏற்றுக்கொண்டு அது இந்த வாழ்க்கையை வந்து ஆசீர்வாதமாக பிள்ளை வளர்ந்து வளர்ந்து ஏன்னா அந்த எங்களோட வாயின்ற அந்த சொல்லு பெரிய ஒரு பெரிய புத்தகத்தில் எழுதி வச்சது மாதிரி போயிடும். அந்த பிள்ளை ஒரு 10 வயசாயினாலும் ஐயோ இவனுக்கு தகப்பனுக்கு கூடாது, தகப்பனுக்கு கூடாது, தாங்களே தங்களுக்குள்ளாக ஒரு முடிவு எடுத்து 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 எங்களோட வீட்டில எல்லாம் உண்மைக்குமே நான் வந்து கை காட்டுறது இல்லை, ஜோசியம் பார்க்கறது இல்லை. நான் எது என்ன சொன்னால் கை காட்டுறவனையும் ஜோசியம் பார்க்கிறவனையும் எரியாத அக்கினி கடலில் போடப்படும் என்று சொல்லி வேத வாசனம் சொல்லுது. அதனடியால் இங்கே சருமி சிலவழியில வந்து கூட்டிக் கொண்டு போயிடும். நான் சொல்றது இங்கே எனக்கு முன்னால யாருமே வர வேண்டாம், நான் வர வேண்டாம்னு வீட்டுக்கு வராக்களை சொல்றேன். மந்திரவாதிகள் மட்டும் வந்தா மந்திரம் வெள்ளி சூனியம் செய்கிறவங்க அந்த கை ஜோசியம் பார்க்குறவங்க அப்படி வந்தால் இது வந்தால் நான் சொல்கிறது இங்கே கூட்டிக் கொண்டு வரக்கூடாது, இங்கே வந்து எனக்கு முன்னாலே இதுவரை வந்து செய்யக்கூடாது. என்னுடைய ராசி பலனை வந்து என்ன வந்து எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க. நான் சொல்லியிருக்கிற ராசி என்ன தெரியுமா? என்னுடைய ராசி வந்து பொன்னி ராசி, வள்ளி நட்சத்திரம். இதைத்தான் நான் வந்து சொல்கிறேன். எனக்கு ராசி பலன் என்னன்றே தெரியாது. ஏன்னா அம்மா தான் போய் கேட்கணும். எனக்கு வந்து நான் ராசி பலனை கொண்டு கேட்டு ஒரு நாள் கோயிலில் அர்ச்சனை செஞ்சதில்லை, ஒரு நாள் இதுண்டு இல்லை. ஆனால் நான் வந்து கடவுளுக்கு ஒப்பாக நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை மட்டுமே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். துன்பம் துயரம் எல்லாம் பெறலாம். துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடித்தால் வெயில் வந்தால் காய்ந்து போய்விடும், கலங்காதே. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. இயேசுதான் நீதியின் கதிரவன், அவர் உனக்காக உதயமானார் உலகத்திலே. இயேசுதான் நீதியின் கதிரவன், அவர் உனக்காக உதயமானார் உலகத்திலே. நம்பி வா வெளிச்சம் தேடி வா, நம்பி வா வெளிச்சம் தேடி வா. உன் துர்க்க நாட்கள் இன்றோடு முடிந்தது, உன் துர்க்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. ஓகே மக்களே, இப்படித்தான் எங்களோட வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும், எல்லாமே வந்து காய்ந்து போயிடும் என்றது மாதிரி நாங்கள் நினச்சிக்கொள்ளணும். ஒவ்வொரு பிரச்சனைகளும் அது எதுவாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் துன்பம் துயரம் என்று நினச்சி கொண்டு இருப்போமாக இருந்தால் எங்களை விட்டு விடுதலை ஆகாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நிச்சயமாகவே எங்களுக்கு கடவுள் கூட இருக்கிறார். எல்லாருமே நம்ப வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் வந்து அதுக்கு பரிகாரம் தேடணும், இதுக்கு பரிகாரம் தேடணும், இதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி எங்களோட வாழ்க்கையை மூடமாக மாற்றுகிறோம். அடுத்தவன் சொல்ல கேட்டு இதுக்கு போ அதுக்கு போட்டு எல்லாம் போயிட்டு போயிட்டு ஓஞ்சி போய் எங்களுடைய வாழ்க்கையினுடைய நாட்கள் காலங்கள் எல்லாம் கடந்து போய் எங்களுக்கு வேறு வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். அதாச்சும் வந்து எங்களோட காலங்கள் போகிற எண்ணங்களே தெரியாமல் வேறு வேறு பிரச்சனை கூடாக வந்துடும். வழிகள் எங்கேயோ இருக்குது. அந்த வழிகளை தான் நாங்கள் வந்து உண்மையான வழிகளையும் வெளிச்சத்தையும் தேடி நாங்கள் சரியான முறையில் நாங்கள் நடந்து கொள்வோமாக இருந்தால் எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். ஓகே பாருங்க, இப்ப இன்றைய நாளும் நான் இந்த கடைக்கு போகணும்னு சொன்னான். என்று சொன்னால் இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். வருஷம் பிறந்தா இன்ஜினை வந்து கடையில் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக கோல் பண்ணுறாங்க. வருஷம் பிறந்தா கடைக்கு இன்ஜினை கொண்டு போகக்கூடாது, வருஷம் ஃபுல்லாக இன்ஜினை கடைக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. இந்த கடையில் வந்து கதைக்கிற கதை எவ்வளவோ கதைகளை இந்த காதாலெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. கேட்டுடுவோம். காதால் கேட்குறது எல்லாத்தையும் நாங்கள் இதுக்கு ஏற்றுவோமாக இருந்தால் நாங்களும் அது கூடாக போயிடுவோம். அதனடியால் எல்லாத்தையும் கேட்டுட்டு நாங்கள் நடக்க போகிற செயல்கள் ஒவ்வொன்றையுமே சரியான முறையில் செய்து கொண்டிருப்போம். ஓகே மக்களே, நீங்களும் வந்து இப்படித்தான் வாழ வேணும். சரியான முறையில் நல்ல பாதைக்கு வெளிச்சம் வெளிச்சம்ன்றது வந்து எங்கே இருக்கோ இந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்கு கூடாக நாங்கள் போவோமா இருந்தோம் என்று சொன்னால் அதில் முற்றிலும் முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நான் சொல்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு விதைகளாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் விதைக்கிறது வந்து ஒரு நேரம் முளைக்கும். அதாச்சும் வந்து நம்பிக்கையோடு இந்த இடத்துல வந்து கதைச்சு கொள்கிறேன். ஓகே மக்களே, நான் இப்போ கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு ஒரு விஷயங்களை அங்கேயும் தெரிஞ்சு கொண்டு யாரும் வருவாங்க, அதையும் பார்த்து கதைச்சு கொண்டு போவோம். ஓகே பாப்போம். சரி ஓகே மக்களே, நான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எங்களோட வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு இப்போ நான் வந்து குளிச்சுட்டு மறுபடியும் கடைக்கு போகிறதாக இருக்கிறேன். நான் சொன்ன வார்த்தைகளை ஒன்று நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் வாழ்கிற வாழ்க்கை வந்து பூமியில் இன்றைக்கோ நாளைக்கோன்னு தெரியாது. மனுஷன் பிறக்கும் பொழுது இந்த நேரம்தான் பிறக்கும். செவ்வாய்க்கிழமை 11 மணிக்கு 9:30க்கு நிமிஷங்கள் எல்லாத்தையுமே குறிக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு அந்தந்த பிள்ளைகளும் வந்து பிறக்குது. ஆனால் நம்ம மனுஷன் இறக்கும் பொழுது அது எவருமே குறிக்கல. அது எந்த மாதிரி இறக்குது, எந்த நேரத்தில் இறக்குதுன்னு சொல்லி தெரியாது. அப்படி கொத்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிறவங்கள நாளைக்கு காண கிடையாது என்ற ஒரு வாழ்க்கை. நாளைய வாழ்க்கையை எப்படி என்றதை சொல்ல தெரியாத வாழ்க்கையை வாழ்கிறோம். அப்புறம் கடவுளுக்கு ஒப்பாக இருந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ வேணும். மனிதர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இந்த உலகத்தில் வாழ வேணும் என்றதுதான் உண்மைக்குமே என்னுடைய ஒரு கருத்து. எல்லாரும் சந்தோஷமாக இந்த பூமியில இருக்கும் பொழுது எல்லோரும் ஒற்றுமையாக, நாங்கள் வந்து மிருகத்தன்மை இல்லாமல், என்னென்னு சொன்னால் காட்டில் மிருகங்கள் தான் ஒன்றை ஒன்று அடிவர்ற தன்மைகள் ஒன்று ஒன்று வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து மனிதர்களாக பிறந்த நாங்கள் கடவுள் நல்ல ஞானம் புத்தி எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த ஞானத்தின்படி போக வேணும், ஞானத்தோடு நடந்து கொள்ள வேணும் என்றதுதான் என்னுடைய ஒரு கருத்து. வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக ஆசீர்வாதமாக வாழ போகணும். நாங்கள் செய்கிற பாவங்கள் புண்ணியங்கள் எங்களை குறித்து எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட பின் சந்ததிக்கும் தொடரக்கூடாது என்றதான் என்னுடைய கருத்து. நான் வந்து வாழ்கிற வாழ்க்கையை அப்படித்தான் வாழ வேணும் என்றதை என்னுடைய ஒரு ஆசை. அப்படித்தான் வாழ வேணும், சந்தோஷமாகவும் இருக்க வேணும். அதே இது ஆசீர்வாதமாக இந்த உலகத்துக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக வாழ வேணும் என்றது என்னுடைய விருப்பம். ஓகே, நான் இப்போ வந்து கடைக்கு போகிறேன். கடைக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து ஒரு இம்பிளர் கொண்டு போகிறேன். இன்ஜினோட கழட்டி வச்சுட்டு வந்து நான் இம்பிளர், இருப்பு பேக்கிங், ரெண்டு side packing, basin packing, gasket, silencer packing. Okay, இவ்வளோத்தையும் வந்து கொண்டு வரணும். அதை இங்கே வச்சு தான் எடுத்து எடுத்து கொண்டு போகிறது. இப்போ இதை வந்து சர்மின்ற பொறுப்பில் தான் நான் விட்டு இருக்கிறேன். இதை வந்து கொண்டு
வளத்தையும் நான் கணக்கு பண்ணி கொடுத்து விடுவேன். நிறைய சாமான் காசு கொண்டு தருவார். அப்போ தான் நாங்கள் அதன் லாபத்தை பார்க்கக்கூடிய முடியும். அந்த காசை நாங்கள் புரிம்பா எடுத்து வச்சா தான் அந்த பொருட்கள் எவ்வளோ லாபம் வந்தோன்னு பார்க்கக்கூடிய. அடுத்த முறையும் சாமான் எடுக்க எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கொண்டா நாங்கள் செய்து அதை செலவுகளுக்கு அப்படி இப்படி எடுத்தோம்னு சொன்னால் சாமான் காசும் வீட்டு செலவுகளுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ
கண்டிப்பாக இது வந்து ஒரு சிறிய பிஸ்னஸ் எங்கள் இது வந்து பெரிய ஒரு பிஸ்னஸ் தான். நாங்கள் வந்து பெரிய அளவில் நாங்கள் இதை வந்து செய்யலை, சிறிதாக செய்கிறோம், பெருசாக வருவோம் என்ற எண்ணத்தில். எல்லா வாழ்க்கையுமே அப்படித்தானே,
சிறு சா செய்கிறதான் பெருசாக வராது. சிறு துளி பெருவெள்ளம் அண்ட வீணமே.
சிறு தொழில் தான் பெருவெள்ளமாகும்ன்றது மாதிரி. ஓகே, அப்போ கடைக்கு போயிட்டு நான் கடையில் செய்கிற வேலைகள் ஒவ்வொன்றையுமே வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் கூட நாங்கள் எதுவும் வார்த்தை பிரியம் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அது பிடிக்கலையா இருந்தால் நீங்கள் அதை தெளிவான முறையில் புரிஞ்சு கொள்ளலாம், பார்க்கலாம். பெரிய மனசோட நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதலாம். இல்லை தம்பி, இது நீங்கள் சொல்கிறது வந்து இந்த வகையில் சரி, அந்த வகையில் பிள்ளைன்றதையும் வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து ஒன்றையும் சொல்லிக்கொள்ளலாம். அதை விட்டு மனிதர்களுடைய சொல்வழியையும் நான் கேட்டுக்கொள்வேன். ஆனால் ஃபுல்லாக அதை எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஞானமாக சொல்லும் பொழுது அதை ஞானமாக கேட்டுக்கொள்வேன். அதான் வேத வசனம் சொல்லுது, ஞானிகளோட சஞ்சரிக்கிறவனோ ஞானமடைவான், மூடனுக்கு தோழனோ மூடனாகி ஆவானண்டு. ஓகே, அப்போ நான் போயிட்டு வேலை செய்கிற உடனே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, சரி, இப்போ நான் மறுபடியும் கடைக்கு வந்துட்டேன். செய்ய போகிற வேலைகள் வந்து ஒவ்வொன்றையும் காட்டுறேன். என்னென்ன கட்டங்களில் விட்டுட்டு போனானுன்ற ஒவ்வொன்றையுமே. ஓகே, இப்போ நான் செய்ய போகிற வேலை வந்து இது. அதில் இன்ஜின் வந்து கலட்டி வச்சுக்கோங்க. ஒரு இன்ஜின் அப்படியே கலட்டி அப்படியே வச்சுருக்கிறேன். அதாவது வந்து அந்த இம்பிளர் மாற்ற வேண்டிய வால் இதான் இன்ஜின் கலட்டி வச்சுருக்கேன். ஃபுல்லாக கலட்டி இந்த சைட் கேட் எல்லாம் கலட்டி கிடக்கு. சைலஞ்சர் கேஸ் இதுதான் அந்த இன்ஜின் கேஸ். இது அடுத்த சைட் பேசன். இது இன்ஜினை மூடி, இதான் மூடி. இப்போ இவ்வளோத்தையும் நாங்கள் பொருத்த வேணும். இந்த இவ்வளோ செட்டையும் பொருத்த வேணும். இந்த மேசையை கொண்டு வந்துட்டு செய்கிறத காட்டுறேன். சரி, இப்போ இதில் கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்க. இதான் இன்ஜின் பாருங்க. இந்த சைட் நான் காட்டி இப்போ உங்களுக்கு சைட் பேக்கின் கேஸ்கெட் மேலிரு பேக்கின் இது ஹெட் சைலஞ்சர் வால் இம்ப்ளர் இங்கே கவுசிங் தட்டு, இது சைலஞ்சர் கேஸ். மற்றது இது ஆணியில் இங்கே இருக்குது. மற்றது பேக்கிங் செட் நான் கொண்டு வந்தது இங்கே இருக்குது. அதே மாதிரி இதுதான் கேஸ். இன்ஜின்லேருந்து கொழுவி இருக்கிறேன். இப்போ இவ்வளோ வந்து பூட்ட வேணும். அப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பேக்கிங் செட்லாம் உறைஞ்சி க்ளீன் பண்ணுறதுக்குரிய ஆயுதம் வந்து இந்த சுரண்டி, இந்த கத்தி, இந்த வால் பிளேட், அடுத்தது இந்த கம்பி ப்ரெஸ். இவ்வளோ தான் வச்சு க்ளீன் பண்ணுறது. சரி, இப்போ அந்த இன்ஜின் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். செய்து முடிஞ்சுது. இனி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாருங்க, இதான் எல்லாம் பூட்டியாச்சு. இன்ஜின் சைட் வால் கேஸ். இனி ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சரி கொண்டதை ஸ்டார்ட் பண்ணி பார்க்க பார்ப்போம். ஓகே, செய்து ஓகே பாருங்கள், செய்த இன்ஜின் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டார்ட்டில் நிற்குது.
சரி, எல்லாம் ஓகே. சரி, முடிஞ்சு. ஓகே, அப்போ நான் வந்து இதோட வந்து மக்களை இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியுமாக கதைக்கிறதுல ஒன்றையுமே வந்து குறையாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். ஓகே, அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.